Welcome back Chill Bro Channel. எங்கே லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டீங்க, அதுக்கப்புறம் வீடியோஸ் காணும் அப்படின்னு கேட்குறது புரியுது. சேலத்தில் வந்து பெங்களூருக்கும், பெங்களூர்லேருந்து சேலத்துக்கும், சேலத்துலேருந்து கொச்சினுக்கும், கொச்சின்லேருந்து சேலத்திற்கும் அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் விட்டுருந்தாங்க நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சீட் வந்து டோட்டலாக ஃபுல்லானதுனால பழைய ப்ரைஸாக இருக்கக்கூடிய தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது ஆயிரத்தி இரநூறு ரூபாயை கொண்டு வந்துட்டாங்க பழைய பழைய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ். ஆனால் இண்டிகோ மட்டும் எந்த ஆஃபரும் விடலை. ஏன்னு கேட்குறாங்க. இண்டிகோ ஏன் ஆஃபர் விடலைன்னா, எப்பயுமே இண்டிகோ பொறுத்தவரைக்கும் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா உதான் திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே விமானம் அதிகமாக பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் நார்த் இந்தியாவில். அதனால டக்குன்னு அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் வந்து ப்ரைஸை குறைச்சாங்க. ஏன்னா வந்து விமானம் டிக்கெட் வந்து புக்கிங் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, அதிக பேர் பயணிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ரீசன்னால் அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா விமான டிக்கெட்டை அதிரடியாக குறைச்சாங்க. ஆனால் இண்டிகோ குறைப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இண்டிகோ குறைக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சேலம் டு திருப்பதி என்னாச்சு? சேலம் டு டு திருப்பதி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அப்டேட் கொடுக்குறேன். அது ஒரு ஒரு ஃப்ளைட் ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன், முடிஞ்சால் லைவாக பண்ணுறேன். அதே மாதிரி Salem to Tirupati, Salem to Shirdi, Salem to Goa என்னங்க ஆச்சு? மங்களூர் ரோட்டில் இண்டிகோ கொடுக்குற மாதிரி ஆப்ரேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, என்னாச்சு? அந்த விஷயத்தையும் விரைவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் இருபத்தி ஏழாம் தேதி. சரி, நம்ம சொன்ன அந்த விஷயத்த மறக்காம சொல்லிடுவோம். இருபத்தி ஏழாம் தேதி ஏன் கூட நீங்கள் விமானத்தில் பயணிக்கணுமா பெங்களூர்லேருந்து சேலத்திற்கு? ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்ல, ஃப்ரீ டிக்கெட்ஸ் நான் தரேன். என்னன்னா ஒரு டிக்கெட்ஸ் இல்லை டூ டிக்கெட்ஸ் நான் தரேன். முடிஞ்ச அளவுக்கு விரைவில் என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே நான் டிக்கெட் தர முயற்சி பண்ணுறேன். யார் ஃபஸ்ட் டைம் இங்கே ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, அது போனவங்களாம் நான் கேட்கல. நான் மொத மொதல் நான் விமானத்துலேயே போகலை, நான் ஃபஸ்ட்டு டைம் விமானத்தில் போகணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா என் கூட சேலத்துலேருந்து சேலத்துலேருந்து ட்ரெயின் மூலம் பெங்களூர் போயிட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு மதியம் கிளம்பக்கூடிய பன்னெண்டு ஐம்பதுக்கு அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் கிளம்பக்கூடிய ஃப்ளைட்டில் என் கூட ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரீ டிக்கெட்ஸ், நீங்கள் எந்த காஸ்ட்டும் பே பண்ண தேவையில்லை. உங்கள் name, surname, father name மட்டும் எனக்கு அனுப்புங்க. உங்கள் டிக்கெட் நான் சென்ட் பண்ணிடுறேன், நீங்களே ட்ராவல் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதான பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் சந்திப்போம். யாரா அந்த ஒரு நம்பர் யாருன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறவங்களை மட்டும் இந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ் நான் தரேன். அன்றைக்கி அன்றைக்கி எவ்வளோ ப்ரைஸாக இருந்தாலும் சரி, என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தரேன் ஷூராக. Thank you வாட்சிங் வீடியோ. விரைவில் சந்திப்போம் இருபத்தி ஏழாம் தேதி ஏர்போர்ட்லேருந்து.